இந்த கண்ணு கூட சாப்பிடுவாங்களா?
செத்துருவாங்க சாப்பிட்டா.
काटो
लोग कितना कमाई रहना 400 500 इल्लांको 3000 4000।
कितना कम
मुझे पूछ तो कैसा
अच्छा मच्छी काटो तो
अच्छा ज़्यादा काट तो 3000 आना
अच्छा।
और ऐसा को 5000 चल रहा है।
मैं देखो 1000 देखो 1000
कौन
ये 3000।
कम बाबा ये क्या बात है इसका बाय வேற லெவல் பாபா.
कौन बाइक हाँ सेल्वना का बाइक ही
பாபா சொல்லுவாங்க வாய். ஓ
एक ही घर में एक ही अलग अलग एक ही बस्ती है इला कौन सा बस्ती इला
यहाँ तो पांडिचेरी
काय को वहाँ पे
मनी क्या मना क्या था मच्छा
அவன்
ये को आता बाबा।
फ्लैश
वो सच्ची एंड्रॉइड फोन बड़ा अट फोन एंड्रॉइड फोन वैसे रखो ये खत्म हो जाता ये खत्म हो जाता
8 लाख ऑलरेडी।
खत्म
उसका फोटो उठा कोई इसका ये उठा लो यार।
நான் பழகிடுச்சுண்ணா அது. அந்த இடத்துல அப்படியே நான் உட்கார முடியுது. அந்த இடத்துல
நேற்று யாரோ ஒரு பையன் 12 மார்க்
எதுவுமே பிராக்டிஸ் தான்.
அவன் ஒரே ஒருத்தன் மட்டும் தான் அங்கே வெட்டுறான்.
மாட்டினாலும் வச்சு செஞ்சிருக்காரு.
அங்கே ஒரே ஒருத்தன் தான், அவன் மட்டும் தான் வெட்டுவான்.
பொம்பளைங்க தான் அவன் ஒருத்தன் தான் இது.
தாங்க அந்த பையன்.
12 மார்க் எத்தானா லாஸ்ட்டு
ரொம்ப கஷ்டப்பட்ட பையன் தல. அவங்க அப்பா இறந்துட்டாரு. அந்த வேலையை
யார் தெரியுமா? இங்க ஒருத்தர் ஹேண்டிகேப் கட்டுவாங்கல்ல, ஹேண்டிகேப் ஒருத்தர் பாய் வருவாப்பல்ல, பாய் உங்க அண்ணன் பையன் தான்.
அவன்லாம் ரொம்ப சித்திரவதை பண்ணான் அந்த பசங்களை. நல்லாவே இருக்க மாட்டான், ரொம்ப சித்திரவதை பண்ணான். சின்ன வயசா இருக்கும் போது அப்பா இறந்துட்டார்ல, மூணு பசங்க போட்டு சாவடி அடிப்பான். வேலை மாடு மாதிரி வேலை வாங்குவான்.
இந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு.
ஹேண்டிகேப்பு பாய் ஒருத்தர் இருக்கானே.
ஆனா
பாயோட அண்ணன் பண்ண இல்ல,
ஆ
அவங்க அம்மா வந்து இவங்களுக்கு தங்கச்சி.
தங்கச்சி அப்போ அம்மாவோட தம்பி
மாமன்.
அக்காடா அக்காடா.
அதான் மாமா தானே வரும்.
மாற்றி மாற்றி சொல்லுப்பா.
ஆமா மாமா மாமா மாமா.
அவங்க என்ன அச்சா சொல்லுவாங்களா? அச்சான்னு நினைக்கிறேன்.
நல்லா சாப்பிடு, எல்லாம்.
ஆ
ஆமாம் ஆமாம்.
ஆமா, எவ்வளோ லூஸ் ஆயிட்டாங்க.
ராஜா நான் ஒரு விஷயம் சொல்ல சொல்லுவேன். அந்த ஃபிராதா பண்ணலாம்.
கோழி எப்ப ராதா ராதான்னு சொல்லி பழகுங்க. நல்லது.
நான் ராஜா நான் சுத்துவா பண்ணல.
எல்லாரும் இப்படிதான் சுத்துவாங்க. அந்த மாதிரி சுத்துறது இல்லை. அந்த மாதிரி ட்ரை பண்ணதே இல்லை. கத்தியில விளையாடாத, நீங்க எத்த உடனே பேச்சு வந்துருமே.
அட்டுப்பத்தில் போவாங்கல்ல, இப்படி போட்டு டப்புன்னு வைக்கணும். தலையை வெட்டிடுவீங்களே, நிப்பாட்டுவீங்களா பெரிய மீனை? ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி நறுக்குன்னு அப்படி உட்கார வைக்கணும்.
மணி வேற பெருசா போட்டு வந்துட்டேன். என்னதான் பண்ணிக்கிறேன்
பண்றீங்க? ஆளுக்கு ஒரு கத்தி எடுத்துக்கோ, போய் வீட்டுல உட்காந்து சுத்தி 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 பாருங்க போகும்.
வாயால சொல்லிருவோம். அடிபட்டா அண்ணா என்னண்ணே எப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டுவான்.
இந்த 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 கன்னத்துல கை வைக்காத, இழ விட்டுக்க வந்துக்கிற நல்லா கல கலன்னு இருக்கணும். கல்யாணம் வீட்டுக்கு வந்து நான் மூஞ்சி காமியா பா. ஐயோ, நீ வரத்தாவில
ஐயா. கொடை புடிச்சு போற பெரியவரே வணக்கம் ஐயா.
பூசை கொடுக்கறதுக்கு நான் ஐயனாரா இல்ல பாடி கட்டு முனீஸ்வரனா?
அட்டிங்களா? அவ்வளவுதான்.
அல்ல அப்படியே எங்கேயும் பார்த்தல.
ஓகே தானே?
3000 இருக்குமா?
6000 ரூபா.
ரவுண்டு தானே?
கிலோ கணக்கு போட்டு வாங்குனீங்களா?
என்ன ரவுண்டு தானே?
காலையில் 5 மணிக்கு போனால் ஏலம் விட்டுருப்பாங்கல்ல.
யோ.
150 பெரிய மீன். இதெல்லாம் பேசக்கூடாது. அந்த நாக்கு மீனுக்கு அதெல்லாம் பேசக்கூடாது.
ஐயோ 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 ஐயோ, ஃபோன் வர வருது.
ஆ கருணா, அந்த மூடி யாரு? ஆ
பாவா ஜர காட்டிதே பாவா. நான் போயிட்டு மீன் மட்டும் எடுத்துன்னு வந்துடுறேன். பாவா கிட்ட போய் எடுத்துன்னு வந்துடுறேன். இங்கே தான் இருக்கா போல. ஐயே, என்னதான் கதை இது?
வேலை அங்கே இங்கே
அல்லல்லா சொல்லலாம், என் வண்டியா அங்கே எடுத்துன்னு வந்துருப்பால.
தோல் முள்ள எடுக்கணுமா, எப்படி ஏற்றலாமா?
பாவா ஏமாத்திக்கு பாவா, ஏமாத்திக்கு பாவா. கேர ஐயோ எட்டா போலதான்.
கத்தி ஷார்ப்பு தானா? தலை ஷில்லால கொஞ்சம் முள்ளும் ஸ்ட்ராங்கு.
வேலையை வெட்டு. என்ன வேடி பார்த்துட்டு
அவங்களுக்கு அடுத்தே போடலான்னு பார்த்தேன், கை வச்சா.
அவன் சைக்கிள் வைக்கிறார்ல.
இல்லடா, அங்க அந்த மேல இப்போ.